ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சங்கீதம் 18:35. உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தையும் எனக்கு தந்தீர். உம்முடைய வலது கரம் என்னை தாங்குகிறது. உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். இந்த நாளிலும் கர்த்தர் கொடுத்த இந்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. ஆண்டவருடைய ரட்சிப்பின் கேடகத்தை இந்த நாளிலும் நமக்கு தந்திருக்கிறார். கிருபையினால் ரட்சிக்கப்பட்டு பாவமன்னிப்பாக மீட்பை பெற்றுக்கொள்ளும்படியான அருமையான ஸ்லாக்கியத்தை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். அவருடைய வலது கரம் நம்மை தாங்கும் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். பயப்படாதே, உன் வலது கையை பிடித்து நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லி ஏசாயாவில் நம்ம பார்க்கிறோம். கர்த்தர் அதே போல வலது கரத்தினால் நம்மளை தாங்குகிற தேவன். இந்த நாளிலும் எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் கலங்காதபடிக்கு கர்த்தர் தம்முடைய வலது கரத்தினால் உங்களை தாங்குவார். உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். ஆண்டவருடைய காருண்யமும் கிருபையும் தயவும் இந்த நாளில உங்கள் ஒவ்வொருவரையும் பெரியவனாக்கும், ஆசீர்வதிக்கும், கனப்படுத்தும். ஆமேன்.